அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து ராமநதியில் இருக்கோம். ராமநதி என்ற ஒரு புண்ணிய நதியில் வந்து நம்ம வந்து இருக்கிறோம். இந்த புண்ணிய நதியில் நம்ம இருக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு வந்து கிடைச்சிருக்கின்றதை நம்ம ஃபஸ்ட்டு மனசில் நிறுத்துவோம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வீடியோ பதிவின் முடிவில் இது ராமநதி ஏன் புண்ணிய நதி அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கான காரணங்களை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். சரி, இந்த ராமநதி எங்கே இருக்குது அப்படின்னா தென்காசி மாவட்டம் கடையம் அருகே இந்த ராமநதி வந்து இருக்குது. இந்த கடையம் என்ற ஊரை வந்து கல்வெட்டில் வந்து குறிப்பிடுறாங்க. கல்வெட்டில் எப்படி குறிப்பிடுறாங்கன்னா விக்கிர பாண்டியன் நல்லூர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டுமல்ல, இன்னொரு பேர்லேயும் சொல்கிறாங்க, கோநாடு கடையம் அப்படின்னு வந்து இந்த இதை வந்து சொல்கிறாங்க. சரி, இந்த ராமநதிக்கு ராமநதி ஏன் பேர் வந்தது அப்படின்றத வந்து பார்ப்போம். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பயங்கரமான சண்டை நடக்குது. அப்போ சண்டை நடக்கும் போது தேவர்கள் சார்பாக ஒருத்தர் வந்து சண்டை போட வர்றாரு. அவர் யார் பார்த்தா அயோத்தி நாட்டை ஆட்சி செஞ்ச தசரதன். இவர் வந்து தேவர்கள் சார்பாக சண்டை போடும்போது அசுரர்கள் நிறைய பேரை வந்து கொன்னுறார். அப்படி அசுரர்களை நிறைய பேர் கொன்னோன்னா அதால் ஏற்படக்கூடிய அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்ய அவர் என்ன பண்ணுறாரு, தென்னாட்டுக்கு வர்றார். தென்னாட்டில் அகத்தியரால் உருவாக்கப்பட்ட தத்துவசாரா அப்படின்ற ஒரு நதியில் வந்து அவர் வந்து குளிக்கிறார். அந்த நீரில் குளிக்கும் போது அவருடைய தோஷம் வந்து நிவர்த்தி ஆகிறது. இப்போ அந்த தத்துவசாரா நதியினுடைய கரையில் சுயம்பு லிங்கமாக வில்வ வனநாதர் அப்படின்ற சிவபெருமான் வந்து ஒரு சுயம்புலிங்கமாக அவர் வந்து உருவாகி இருக்கிறார். அதை வந்து அவர் வணங்குறார். அதனால் அவருடைய தோஷங்கள் வந்து நீங்கிருது. இதற்காக அவருக்கு வந்து குழந்தை பிறகுது. என்ன அப்படின்னா அந்த நாராயணனே அவருக்கு வந்து குழந்தையா பிறக்கிறார். அவர் தான் இராமர். இது நடந்து சில காலம் கழித்து அயோத்தியை வந்து இராமர் வந்து அரசாட்சி செய்து கொண்டு வர்றார். அப்போ வரும்போது அவர் நாட்டில் செல்வ செழிப்பு இருக்குது, நல்ல விதமான மரணங்கள் தான் நிகழ்ந்து கொண்டு இருக்குது. இதை வந்து சம்புகன் பார்க்குறான். ஒரு கொடுமையான மரணம், ஒரு கொடூரமான மரணம், அகால மரணம்ன்றது வந்து நம்ம அயோத்தி ஆண்டு கொண்டு இருக்கிற ராமனுடைய ஆட்சியில் ஏற்படலைன்னு சொல்லி பொறாமையில் சம்புகன் என்ற அரக்கன் என்ன பண்ணுறான், இறைவனை நோக்கி தவம் பண்ணுறான். அதாவது ராமருடைய ஆட்சியில் கொடூரமான மரணங்கள் நிகழணும் தவம் பண்ணும்போது இதை வந்து இராமர் வந்து தெரிஞ்சுக்கிறார். தெரிஞ்சுட்டு என்ன பண்ணுறாரு, அந்த சம்புகன் இருக்கிற இடம் தேடி போய் அவனை வந்து கொல்றார். இதனால் ராமருக்கு வந்து தோஷம் ஏற்பட்டுருது. இந்த தோஷத்தை வந்து அவர் நிவர்த்தி பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறார். அப்படி யோசிக்கும் போது தன்னுடைய தந்தை தசரதன் வந்து போய் குளித்து நீராடி தோஷத்தை நிவர்த்தி செய்த அந்த தத்துவசாரா நதிக்கு வரணும்னு சொல்லிட்டு இராமர் என்ன பண்ணுறாரு, அந்த தத்துவசாரா நதிக்கே வரார். அவர் வந்து இராமர் வந்து அந்த தத்துவசாரான்ற அந்த நதியில் குளித்து ஏந்திக்கும் போது அவருடைய தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிறது. தத்துவசாரா நதியில் இராமர் குளித்த காரணத்தினால தான் அந்த தத்துவசாரா நதியை வந்து ராமநதி அப்படின்னு வந்து சொல்கிறோம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த தான் இந்த ராமநதி. இந்த ராமநதி வந்து நம்ம இராமர் என்ற மாபெரும் கடவுள் வந்து குளித்து நீராடிய கடவுள். அந்த நீரில் நான் வந்து நிற்கக்கூடிய அந்த பாக்கியத்தை எனக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இதை வந்து பார்க்கக்கூடிய நீங்களும் இத்தகைய ஒரு புண்ணிய நதியை பார்க்கும் பேறு பெற்றதால் உங்களுடைய கர்ம வினைகளும் நீங்கி இறைவனுடன் இரண்டர கலக்கக்கூடிய அந்த நல்ல நிலையை அடைய வேணும்னு சொல்லிட்டு நான் இறைவனை வேண்டுகிறேன். அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த ராம நதியை ஒட்டி தான் அந்த சுயம்புலிங்கமாக இருக்கக்கூடிய வில்வ வனநாதர் அந்த கடவுளையும் அந்த அம்மாவுடைய அவருடைய தேவி நித்திய கல்யாணி இவங்க ரெண்டு பேரையும் வந்து நம்ம இராமர் வந்து வழங்குறார். ஸோ இந்த ராமநதி ஓடுற ஓட்டத்தினுடைய கரையில் இந்த வில்வ வனநாதருடைய கோயில் வந்து இருக்குது. ஸோ நம்ம இப்போ வந்து ராமநதி போகிற போக்கில் சென்று அந்த வில்வ வனநாதரை வணங்குவோம், அவருடைய ஆசையையும் நாம் பெறுவோம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.